அன்பார்ந்த சகோதரர்களே,
சகோதரர்களே,
இவ்விடத்திலே நாங்கள் மார்க்க விடயங்களை, இஸ்லாத்தினுடைய
இதிலே நாங்கள் மார்க்க விடயங்களை, இஸ்லாத்தினுடைய
கடமைகளை, இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய போதனைகளை கேட்டு அதிலே
கடமைகளை, இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய போதனைகளை கேட்டு அதிலே
கூறப்படக்கூடிய விடயங்களை வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டுமென்ற ஒரு நல்ல நோக்கத்திலே இவ்விடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம்.
கூறப்படக்கூடிய விடயங்களை வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் உட்கார்ந்திருக்கின்றோம்.
எனவே சொல்லக்கூடிய விடயங்களை என்னுடைய வாழ்க்கையிலும் கேட்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலும் செயல்படுத்து கொண்டு வருவதற்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
எனவே விடயங்களை என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் வருவதற்கு அனைவருக்கும் அருள்வானாக.
அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று இவ்விடத்திலே நாங்கள் ஸூரா அல் மாஊன் என்று செல்லக்கூடிய ஏழு வசனங்களை கொண்ட அந்த சூராவினுடைய சில பகுதிகளை பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன்.
சகோதரர்களே, நாங்கள் சூரா அல் மாஊன் கூடிய வசனங்களை கொண்ட சூறாவினுடைய பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன்.
சூரா மாஊன் என்று சொல்லப்படும் பொழுது எங்கள் அனைவருக்கும் பாடமாகியுள்ள மிகவுமே சின்ன சூறாக்களில் உள்ள ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது.
சூரா மாஊன் சொல்லப்படும் பொழுது எங்கள் அனைவருக்கும் பாடமாகியுள்ள மிகவும் சூறாவாக இருக்கின்றது.
அதுதான் அரஐத்தல்லதி யுக்கதி பித்தீன் ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன் ஃபவைலுன் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன வயம்னஊனல் மாஊன் என்று சொல்லக்கூடிய ஏழு வசனங்கள்.
அதுதான் அரஐத்தல்லதி பித்தீன் ஃபதாலிக்கல்லதி யதீம் அலா துஆமில் மிஸ்கீன் வவைலுல் லில் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன வயம்னஊனல் மாஊன் கூடிய ஏழு வசனங்கள்.
இந்த சூறாவுக்கு அல் மாஊன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த சூறாவுக்கு அல் மாஊன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது.
அல் மாஊன் என்று பெயர் வைக்கப்பட்டதற்குரிய காரணம், இந்த சூறாவிலே கடைசியாக வயம்னஊனல் மாஊன், அந்த மாஊன் என்று சொல்லக்கூடிய என்று சொல்லப்படக்கூடிய வசனம் இடம்பெற்றிருப்பதன் காரணமாக இதுக்கு மாஊன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது.
அல் மாஊன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிற காரணம், சூறாவிலே கடைசியாக அல் மாஊன் மாஊன் சொல்லக்கூடிய வசனம் இடம்பெற்றிருப்பதன் காரணமாக இதுக்கு மாஊன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த சூறாவை பொறுத்தவரையிலே இது மக்கியாவா அல்லது மதனியாவா என்பதிலே உலமாக்களுக்கிடையிலே சில கருத்து முரண்பாடு இருக்கின்றது.
சூறாவை பொறுத்தவரையிலே இது மக்கியாவா மதனியாவா என்பதிலே இருக்கின்றது.
ஏனென்று சொன்னால், இந்த சூறாவிலே சில ஆரம்ப பகுதி மக்காவிலே இறங்கப்பட்டதாகவும் பின்னால் உள்ள பகுதி மதீனாவிலே உள்ள முனாஃபிக்குகளை பற்றி கூறப்பட்டிருப்பதாகவும் என்ற விடயத்தை வைத்து கருத்து முரண்பாடு இருக்கின்றது.
ஏனென்று சொன்னால் சூறாவிலே ஆரம்ப பகுதி மக்காவிலே இறங்கப்பட்டதாகவும் பின்னால் உள்ள பகுதி மதீனாவில் உள்ள முனாஃபிக்குகளை பற்றி கூறப்பட்டிருப்பதாகவும் என்ற விடயத்தை வைத்து கருத்து முரண்பாடு என்றாலும் அந்த கருத்து முரண்பாடை நாங்கள் விட்டுவிட்டு சூறாவிலே
என்றாலும் அந்த கருத்து முரண்பாடை நாங்கள் விட்டுவிட்டு இந்த சூறாவிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் என்ன என்பதை நாங்கள் பார்க்கலாம்.
நாங்கள் பார்க்கலாம்.
முதலாவதாக இந்த சூறாவை பற்றி இது எங்கே இறங்கியது என்று சொல்லப்படும் பொழுது அதிலேயும் பல கருத்துக்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டிருக்கின்ற, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இன்னும் தஃப்ஸீர் கலையிலே உள்ள உலமாக்களுக்கு இடையிலே கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றது.
முதலாவதாக சூறாவை பற்றி இறங்கியது சொல்லப்படும் பொழுது பல கருத்துக்கள் சஹாபாக்கள் அவர்களுக்கும் இன்னும் உலமாக்களுக்கிடையே கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றது.
சிலர் சொல்கின்றார்கள், அல் ஆசிப் அல் ஆசிபின் வாயில் என்று சொல்லக்கூடிய ஒரு காஃபிருடைய விஷயத்தில் இந்த சூரா இறங்கியதாகவும், இன்னும் சிலர் அல் வலீத் இப்னுல் முகீரா என்று சொல்லக்கூடிய ஒரு காஃபிருடைய விடயத்தில் இறங்கியதாகவும், இன்னும் சிலர் அபூ ஜஹலுடைய விஷயத்தில் இறங்கியதாகவும், இவ்வாறு பல கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றது.
சொல்லக்கூடிய காபிருடைய இறங்கியதாகவும், சொல்லக்கூடிய காபிருடைய இறங்கியதாகவும், அபூஜஹலுடைய இறங்கியதாகவும் இவ்வாறு பல கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றது.
யாருடைய விடயத்திலே இறங்கியிருந்தாலும் இந்த சூரா என்ன சொல்கின்றது என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும்.
யாருடைய விடயத்தில் இறங்கியிருந்தாலும் சூரா என்ன சொல்கின்றது என்பதை பார்க்க படிக்க
முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், அல்லாஹ் நபியை பார்த்து கேட்கின்றான், அர்ஐத்தல்லதி யுக்கஸிபித்தீன், நபியே இந்த மார்க்கத்தை பொய்ப்பிக்கக்கூடிய மனிதனை நீர் பார்த்தீரா?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், நபியை பார்த்து கேட்கின்றான், அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், நபியே இந்த மார்க்கத்தை மனிதனை பார்த்தீரா?
முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான், நபியிடத்தில் ஒரு கேள்வியாக கேட்கின்றான்.
முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான், நபி கேள்வியாக கேட்கின்றான்.
அதாவது மார்க்கத்தை பொய்ப்பிக்கக்கூடியவனுடைய பண்புகள், பண்பாடுகள், குண நடத்தைகள் இவ்வாறு தான் இருக்கின்றது என்று சொல்லாமல், இது ஒரு முக்கியமான விடயம், இதிலே மக்கள் அலட்சியமாக இருந்திருக்கின்றார்கள்.
அதாவது மார்க்கத்தை பொய்ப்பிக்கக்கூடிய பண்புகள், பண்பாடுகள், நடத்தைகள் இவ்வாறு தான் சொல்லாமல் ஒரு முக்கியமான விடயம், இதிலே மக்கள் இருக்கின்றார்கள்.
ஒரு முஸ்லிம் என்று சொன்னா, மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதன் சொன்னா, மறுமையை நம்பி வாழக்கூடிய ஒரு மனிதன் சொன்னா, அவனுடைய வாழ்க்கையிலே தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜி இது போன்ற வணக்கங்கள் மாத்திரம்தான் இடம்பெற வேண்டும்.
ஒரு முஸ்லீம் என்று சொன்னா, மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதன் சொன்னா, மறுமையை வாழக்கூடிய மனிதன் சொன்னா, அவனுடைய வாழ்க்கையிலே தொழுகை, நோன்பு, ஹஜ் மார்க்கம் தான் இடம்பெற வேண்டும்.
சமூகத்துடன் சேர்ந்து சமூகத்திலே இருக்கக்கூடிய மக்களுடன் எந்த முறை நடந்து கொள்ள வேண்டும், அனாதைகளுடன், மிஸ்கீன்களுடன், இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் எந்த முறை நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பண்புகளை அறியாமல் தொழுகை, இபாதத் போன்றவைகளை, இது போன்ற ஏத என்னென்ன வணக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த வணக்கங்களை செய்வது மாத்திரம்தான் மார்க்கம் இல்லை.
சமூகத்துடன் சேர்ந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய கொள்ள வேண்டும். அனாதைகளுடன், மிஸ்கீன்களுடன், மக்களுடன் எந்த முறை நடந்து கொள்ள வேண்டும் என்ற பண்புகளை அறியாமல் போன்றவைகளை போன்ற வணக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வணக்கங்களை செய்வது மாத்திரம் மார்க்கம் இல்லை.
மார்க்கம் என்று சொல்லும் பொழுது மறுமையை நம்பி வாழக்கூடிய மனிதனுடைய பண்பு, இந்த இஸ்லாத்தை தீனாக ஏற்றுக்கொண்ட ஒரு முஃமினுடைய, ஒரு விசுவாசியுடைய பண்பு நாங்கள் நினைப்பதை போன்று சில வணக்க வழிபாடு வழிபாடுகளிலே மாத்திரமில்லை, மாற்றமாக அது மனித சமூகத்துடன் வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே மக்கள் எந்த முறையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, சமூகம் எந்த கஷ்ட நஷ்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலே ஈடுபட்டு தன்னையும் அதில் ஒரு பங்குதாரியாக மாற்றி அந்த கஷ்டங்களுக்கு தன்னினால் என்னென்ன உதவிகளை எல்லாம் செய்து அவர்களை நல்ல வழியிலே கொண்டு வர முடியுமோ இவைகளை பேணி நடப்பவனும் மறுமையை இவைகளை யார் யாரெல்லாம் பேணி நடக்கின்றார்களோ இவர்கள் தான் உண்மையான மறுமை விசுவாசி, மறுமையை நம்பியவர்கள், அல்லாவை நம்பியவர்கள், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணர்த்துவதற்காக வேண்டித்தான் கேட்கின்ற நபியை பார்த்து, நபியை நீர் பார்த்தீரா, இந்த மறுமையை பொய்ப்பிக்கக்கூடிய மனிதன் யார், மார்க்கத்தை பொய்ப்பிக்கக்கூடிய மனிதன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியிடத்திலே கேள்வியாக கேட்கின்றான்.
மார்க்கம் என்று சொல்லும் பொழுது மறுமையை நம்பி வாழக்கூடிய மனிதனுடைய பண்பு, இஸ்லாத்தை தீனாக ஏற்றுக்கொண்ட ஒரு முஃமினுடைய, ஒரு விசுவாசியுடைய பண்பு நாங்கள் நினைப்பதை போன்று வணக்க வழிபாடுகள் மாற்றமில்லை. மாற்றமாக அது மனித சமூகத்துடன் வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே மக்கள் எந்த முறையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, சமூகம் எந்த கஷ்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ அந்த கஷ்டங்களிலே ஈடுபட்டு தன்னையும் பங்குதாரியாக மாற்றி அந்த கஷ்டங்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்து அவர்களை நல்ல வழியிலே கொண்டு வர முடியுமோ இவைகளை பேணி நடப்பவனும் மறுமையை இவைகளை யார் யாரெல்லாம் நடக்கின்றார்களோ இவர்கள் தான் உண்மையான மறுமை விசுவாசி, மறுமையை நம்பியவர்கள், அல்லாஹ்வை நம்பியவர்கள், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லாஹ் உணர்த்துவதற்காக கேட்கின்ற நபியை பார்த்து, நபியை நீர் பார்த்தீரா, மறுமையை பொய்ப்பிக்கக்கூடிய மனிதன் யார், மார்க்கத்தை பொய்ப்பிக்கக்கூடிய மனிதன் யார் தெரியுமா? அல்லாஹ் நபி கேள்வியாக கேட்கின்றான்.
முதலாவது பாருங்கள், இவ்விடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீன் என்ற வசனத்தை பாவித்திருக்கின்றான்.
பாருங்கள், அல்லாஹ் தீன் என்ற வசனத்தை பாவித்திருக்கின்றான்.
தீன் என்ற வசனத்துக்கு இருவகையான கருத்துக்கள் சொல்லலாம்.
தீன் என்ற வசனத்துக்கு இருவகையான கருத்துக்கள் சொல்லலாம்.
ஒன்று, இந்த மார்க்கத்தை பின்பற்றுவது, இந்த தீன் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம், இன்ன தீன இந்த அல்லாஹ் இஸ்லாம், நிச்சயமாக மார்க்கம் என்று சொல்லும் பொழுது அல்லாவிடத்திலே அது இஸ்லாம் தான் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தையும் இந்த தீன் என்று வசனம் குறிக்கும்.
ஒன்று, இந்த மார்க்கத்தை பின்பற்றுவது தீன் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாம். நிச்சயமாக மார்க்கம் என்று சொல்லும் அல்லாஹ்விடத்திலே இஸ்லாம் தான் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தையும் இந்த தீன் வசனம் குறிக்கும்.
இரண்டாவதாக அத்தீன் என்று சொல்லும் பொழுது மறுமை, மாலிக்கு மாலிக்கு யௌமித்தீன், மறுமை நாளுடைய அதிபதி என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான்.
இரண்டாவதாக தீன் என்று சொல்லும் மறுமை, மாலிக் மறுமை நாளுடைய அதிபதி என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
எனவே இரண்டு கருத்துக்கள் வைத்தாலும் இந்த ஆயத்துக்கு, இந்த வசனத்துக்கு கருத்து பொருந்தக்கூடியதா இருக்கின்றது.
எனவே இரண்டு கருத்துக்கள் வைத்தாலும் இந்த ஆயத்துக்கு, இந்த வசனத்துக்கு கருத்து பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது.
மறுமையை பொய்க்க பொய்க்கக்கூடிய மனிதனை மனி மறுமையை நம்பான மனிதனை நீர் பார்த்தீரா, அல்லது இந்த மார்க்கத்தை பொய்யாக்கக்கூடிய மனிதனை நபியே நீர் பார்த்தீரா என்ற ரெண்டு அர்த்தமும் இந்த வசனத்துக்கு பொருந்தக்கூடியதாக இருந்திருக்கின்றது.
மறுமையை மறுமையை நம்பாத மனிதனை பார்த்தீரா, இந்த மார்க்கத்தை பொய்யாக்கக்கூடிய மனிதனை நபியே பார்த்தீரா? ரெண்டு அர்த்தமும் இருக்கின்றது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பின்னால் என்ன தெரியுமா சொல்கின்றான்?
பின்னால் என்ன சொல்கின்றான்?
உண்மையிலேயே மறுமையை பொய்ப்பிப்பவன், மார்க்கத்தை பொய்ப்பிப்பவன் சொல்லும் பொழுது எமது சிந்தனைக்கு தோணுமே யார் தெரியுமா?
உண்மையிலேயே மறுமையை பொய்ப்பிப்பவன், மார்க்கத்தை பொய்ப்பிப்பவன் சொல்லும் பொழுது எமது சிந்தனைக்கு தோன்றும் யார் தெரியுமா?
தொழாதவன், ஜக்காத் கொடுக்காதவன், நோன்பு நோக்காதவன், ஹஜ் செய்யாதவன், ஸலவாத் சொல்லாதவன், ஜிக்ர் செய்யாதவன், விபச்சாரம் செய்தவன், இது போன்ற வட்டி எடுப்பவன், இது போன்ற செயல்கள் செயல்கள் தான் எமது பார்வைக்கு எமது சிந்தனைக்கு வரக்கூடியதாக இருக்கின்றது.
தொழாதவன், கொடுக்காதவன், நோன்பு நோக்காதவன், செய்யாதவன், ஸலவாத் சொல்லாதவன், செய்யாதவன், விபச்சாரம் செய்தவன், இது போன்ற வட்டி எடுப்பவன், இது போன்ற செயல்கள் தான் பார்வை வரக்கூடியதா இருக்கிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலே ஒரு வித்தியாசமான ஒரு பண்பை சொல்கின்றான்.
இதிலே வித்தியாசமான ஒரு பண்பை சொல்கின்றான்.
மறுமையை பொய்ப்பிக்கக்கூடிய மனிதன், தீனை நிராகரிக்கக்கூடிய மனிதனிலே விசேஷமாக ரெண்டு பண்பு இருக்கின்றது.
மறுமையை பொய்ப்பிக்கக்கூடிய மனிதன், நிராகரிக்கக்கூடிய மனிதனுக்கு விசேஷமாக ரெண்டு பண்பு இருக்கின்றது.
முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு பல பண்புகள் இருக்கின்றது.
முதலாவது அல்லாஹ் பல பண்புகள் இருக்கின்றது.
அதிலே முதலாவது அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம்.
முதலாவது
அவன் யார் தெரியுமா?
அவன் யார் தெரியுமா?
யத்தீமை, அனாதை, தகப்பனை இழந்த மனிதனை, அவனை கவனிக்கக்கூடிய கவனிப்பாளர்கள் இல்லாத போன யத்தீமை அவன் தட்டி விடுவான், அவனுக்கு நலவு செய்ய மாட்டான், அவன் அவனை அந்த அனாதையை விரட்டுவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான்.
எத்தீமை, அனாதை, இழந்த மனிதனை, அவனை கவனிக்கக்கூடிய கவனிப்பாளர்கள் இல்லாத போன எத்தீமை விடுவான், அவனுக்கு நலவு செய்ய மாட்டான், அவன் அவனை அனாதையை விரட்டுவான் சொல்கின்றான்.
அந்த மறுமையை பொய் பொய்ப்பிக்கக்கூடிய மனிதத்தில் முதலாவது பண்பு என்ன தெரியுமா இருக்கும்?
மறுமையை என்ன தெரியுமா இருக்கும்?
யத்தீங்களுடன் அனாதைகளுடன் சரியான முறையில் நடந்து கொள்ள மாட்டான்.
எத்தீங்களுடன் அனாதைகளுடன் சரியான முறையில் நடந்து கொள்ள மாட்டான்.
வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன். இரண்டாவதாக சொல்கின்றான், மிஸ்கீன்களுக்கு, வறியவர்களுக்கு உணவு அளிப்பதற்கு தூண்ட மாட்டான்.
இரண்டாவது சொல்கின்றான், மிஸ்கீன்களுக்கு, வறியவர்களுக்கு உணவு அளிப்ப தூண்ட மாட்டான்.
உணவு அளிப்பதல்ல, உணவு அளிப்பதற்கு அவனிடத்தில் வசதி இல்லாட்டியும் தூண்டவும் மாட்டான்.
அளிப்பதல்ல, இல்லாட்டியும் தூண்டவும் மாட்டான்.
மற்ற மக்களை தூண்டி உணவு கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, இது போன்ற பண்புகள் அற்றவன் தான் மறுமையை பொய்ப்பிக்கக்கூடியவன், இந்த மார்க்கத்தில் இல்லாதவன்.
தூண்டி கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, மறுமையை கூடியவன், இல்லாதவன்.
பேரளவிலே அவன் முஸ்லிமாக இருந்தாலும் அல்லாஹ் செல்லக்கூடிய தீனிலே இவன் இல்லை.
இருந்தாலும் இவன் இல்லை.
பேரளவிலே முஸ்லிமாக அப்துல்லாவாக ஆமினாவாக முஹம்மதாக இருந்தாலும் அல்லாஹ் செல்லக்கூடிய உண்மையான மறுமையினை நம்பிய விசுவாசியாக அல்லாஹ்விடத்தில் இவன் கணக்கெடுக்கப்பட மாட்டான்.
இருந்தாலும்
ஏன் காரணம்?
ஏன் காரணம்?
யத்தீங்களுடைய விடயத்திலே சரியான முறையிலே இவன் நடந்து கொள்ளவில்லை.
கொள்ளவில்லை.
எளியவர்கள் மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய விடயத்திலே கொடுப்பவும் இல்லை, அதை விட்டுவிட்டு கொடுக்கக்கூடிய மக்களை தூண்டவும் இல்லை.
எளியவர்கள் உணவு கொடுக்கக்கூடிய விடயத்திலே கொடுக்கவும் இல்லை, அதை விட்டுவிட்டு கொடுக்கக்கூடிய தூண்டவும் இல்லை.
இதனால இவன் மார்க்கத்தை உண்மையாக நம்பியவனாக இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான்.
சொல்கின்றான்.
எனவே இந்த சூறாவிலே முக்கியமாக மறுமையை நிராகரிக்கக்கூடியவர்கள், மறுமையை மறுக்கக்கூடியவர்கள், மார்க்கத்தை பின்பற்றாதவர்கள், மார்க்கத்தை பொய்ப்பிக்கக்கூடியவர்களுக்கு முதலாவதாக இரண்டு பண்பை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான்.
எனவே இந்த சூறாவிலே முக்கியமாக மறுமையை நிராகரிக்கக்கூடியவர்கள், கூடியவர்கள், மார்க்கத்தை பின்பற்றாதவர்கள், கூடியவர்கள் இரண்டு பண்பை அல்லாஹ் சொல்கின்றான்.
ஒன்று, யத்தீங்களுடைய விடயத்திலே பொடுபோக்காக நடப்பவன்.
எத்தீங்களுடைய விடயத்திலே பொடுபோக்காக இரண்டாவது முஸ்லிம்களுடைய விடயத்திலே பொடுபோக்காக என்பதை சொல்கின்றான்.
இரண்டாவது, மிஸ்கீன்களுடைய விடயத்திலே பொடுபோக்காக நடந்து கொள்ளக்கூடியவன் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். எனவே யத்தீங்களுடைய விடயத்துல, மிஸ்கீன்களுடைய விடயத்துல மிச்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை குர்ஆனை புரட்டி பார்க்கும் பொழுது நிறைய வசனங்களை பார்க்கலாம்.
எனவே எத்தீங்களுடைய விடயத்துல முஸ்லிம்களுடைய விடயத்துல கவனம் செலுத்த வேண்டும் என்பதை குர்ஆனை பார்க்கலாம்.
நிறைய வசனங்களை பார்க்கலாம்.
நிறைய வசனங்களை பார்க்கலாம்.
குர்ஆன்ல அடிக்கடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யத்தீங்கள் மிஸ்கீன்கள், யத்தீங்கள் மிஸ்கீன்கள், இவருடைய விடயத்தை நல்ல மனிதன் கொள்ளுங்கள்.
அடிக்கடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தீங்கள் மிஸ்கீன்கள் எத்தீங்கள் கொள்ளுங்கள்.
எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் சொன்னால்,
இந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் சொன்னால்,
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அனந்தர சொத்துக்களை அதற்கு தகுதியானவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன்ல சூரா பக்கராவில பெரு சொல்லியிருக்கின்றான்.
சுப்ஹானஹு வ தஆலா மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அனந்த சொத்துக்களை தகுதியானவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆனிலே சூரா பகராவிலே சொல்லியிருக்கின்றான்.
இது போன்ற இன்னும் நிறைய வசனங்கள்ல சொத்து பிரிக்கக்கூடிய விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கின்றான்.
வசனங்கள்ல விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லியிருக்கின்றான்.
அதிலே ஒரு இடத்துல சொல்கின்றான், வைதா ஹலரல் கிஸ்மத உலுல் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் ஃபர்சுகூஹும்.
அதிலே ஒரு இடத்தில் சொல்கின்றான், குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வர்சுகுஹும்.
நீங்கள் சொத்து பங்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே உங்களுடைய சொத்துக்களை இன்னாருக்கு இவ்வளவு, இன்னாருக்கு இவ்வளவு, மகனுக்கு இவ்வளவு, மகளுக்கு இவ்வளவு, தந்தைக்கு இவ்வளவு, தாய்க்கு இவ்வளவு என்று பங்கு பிரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நீங்கள் எல்லாம் பங்கிட்டு விட்டு முடிக்கின்றீர்கள்.
நீங்கள் சொத்து பங்கு சந்தர்ப்பத்தில் சொத்துக்களை பங்கு பிரிக்கும் சந்தர்ப்பத்திலே நீங்கள்லாம் பங்கிட்டு விட்டு முடிக்கின்றீர்கள்.
அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய சொத்துக்களை பார்த்து ஒன்றுமே இல்லாதவன், எத்தீங்கள், ஆதரவற்றவன், பெற்றோரை இழந்தவன், தந்தையை இழந்தவன், இது போன்ற ஒரு யத்தீம் அல்ல ஒரு மிஸ்கீன், வாழ்வதற்கே இடமில்லாமல் சாப்பிடுவதற்கு உணவில்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு மிஸ்கீன் வந்தால், அல்லது நெருங்கிய குடும்பத்தினர்கள், உண்மையிலே அவர்களுக்கு உங்களுடைய சொத்திலே பங்கில்லை என்றாலும் மிஸ்கி அவர்கள் உறவினர்கள் வந்து உங்களிடத்துல உங்களுடைய சொத்துக்களே ஏதாவது தாருங்கள் என்று கேட்டால் ஃபர்சுகூஹும், நீங்க அவங்க கொடுங்க.
அந்த சந்தர்ப்பத்தில் சொத்துக்களை பார்த்து ஒன்றுமே இல்லாதவன், எத்தீங்கள், ஆதரவற்றவன், பெற்றோரை இழந்தவன், தந்தை இழந்தவன், இது போன்ற எத்தீம் அல்ல ஒரு மிஸ்கீன், வாழ்வதற்கு இடமில்லாமல் உணவில்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு மிஸ்கீன் வந்தால், அல்லது குடும்பத்தினர்கள் உண்மையிலே அவர்கள் பங்கில்லை என்றாலும் அவர் உறவினர்கள் வந்து ஏதாவது தாருங்கள் கேட்டால் கொடுங்க.
அப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான்னு சொன்னால், உங்களுக்கு உருத்தான சொத்துக்கள்ல இது போன்ற இந்த மூன்று கூட்டத்தினரும் வந்தாரண்டா அதுல ஒரு பங்கை நீங்க கொடுங்க.
என்ன சொல்கின்றான்னு சொன்னால், உங்களுக்கு சொத்துக்கள்ல போன்ற மூன்று வந்தாருன்னா அதுல ஒரு கொடுங்க.
அப்படித்தான் உங்களுக்கு பங்கு இல்லையா, கொடுப்பதற்கு ஒரு வசதியும் இல்லைன்னு சொன்னா ஏன் தான் வந்தான் என்று கடுகடுத்த முகத்துடன் பார்க்க வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம்.
பங்கு இல்லையா, கொடுப்பதற்கு வசதி இல்லைன்னு சொன்னா ஏன் தான் வந்த முகத்துடன் பார்க்க வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம்.
அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வகூலு லஹும் கௌலம் மஅரூஃபா, அவர்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லி விரட்டி அனுப்புங்கள்.
சொல்கின்றான், அவர்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லி விரட்டி அனுப்புங்கள்.
கொடுங்க, கொடுத்தாலும் முகம் கடுகடுத்து பார்க்க வேண்டாம், கெட்ட வார்த்தைகளை சொல்ல வேண்டாம், ஏண்டா சனியன் என்று சொல்ல வேண்டாம், நல்ல வார்த்தைகளை சொல்லி அவர்களை திருப்பி அனுப்புங்கள் என்று யாரை பார்த்து சொல்கின்றான்?
கொடுங்க, கொடுத்தாலும் முகம் கடுகடுத்து பார்க்க வேண்டாம், கெட்ட வார்த்தைகளை சொல்ல வேண்டாம், ஏண்டா சனியன் என்று சொல்ல வேண்டாம், வார்த்தைகளை சொல்லி திருப்பி அனுப்புங்கள் என்று யாரை பார்த்து சொல்கிறான்?
நெருங்கிய சொந்தக்காரர்கள், மிஸ்கீன்கள், எத்தீங்கள், உங்களுக்கு உரித்தான சொத்துக்களை பங்கு விடும் பொழுது அவர்கள் அந்த இடத்துக்கு சமூகம் தந்தார்கள் சொன்னால் அவர்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் ஒரு பங்கை கொடுக்கும்படி அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் சொன்னால் அல்லாஹ்விடத்திலே இவர்களுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு இருக்கும் என்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சொந்தக்காரர்கள், எத்தீங்கள், பொழுது அவர்கள் அந்த வந்தார்கள் சொன்னால் அவர்களுக்கு ஒரு பங்கு சொன்னால் அல்லாஹ்விடத்திலே இவர்களுடைய எந்த அளவுக்கு இருக்கும் என்று நாங்கள் பார்க்க
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், அதாவது
அதாவது
யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன். சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் யாரை யாருக்கு எதை செலவழிக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் கேட்கின்றார்கள்.
சஹாபாக்கள் வந்து யாரை செலவழிக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் கேட்கின்றார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின் ஃபலில் வாலிதைன் வல் அக்ரபீன்.
சொல்கின்றான்,
நீங்க உங்களுடைய பெற்றோருக்கு செலவழிங்க, நெருங்கிய சொந்தக்கா சொந்தக்காரர்களுக்கு செலவழிங்க.
நீங்க
வல் யதாமா, யத்தீங்களுக்கும் செலவழிங்க. வல் மசாகீன், மிஸ்கீன்களுக்கும் செலவழிங்க. வபினி சபீல், அதாவது வழிப்போக்கருக்கு செலவழிங்க. வமா தஃஅலு மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ பி அலீம், நீங்கள் எதை செய்திருந்தாலும் அதை எந்த நலவாக இருந்தாலும் அந்த நலவை பற்றி உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணத்தை அல்லாஹ் அறிவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே செலவழிக்க தகுதியானவர்கள் யார் என்பதை அல்லாஹ் பட்டியலிட்டு போடுகின்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் இன்னொருத்தை சொல்கிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க வேண்டாம். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருடன் நல்ல முறை நடந்து கொள்ளுங்கள். வபிதில் குர்பா, சொந்தக்காரர்களுடன் நல்ல முறை நடந்து கொள்ளுங்கள். வல் யதாமா வல் மசாக்கீன், யத்தீம்களுடனும் மிஸ்கீன்களுடனும் நல்ல முறை நடந்து கொள்ளுங்கள். பாருங்கள், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விடயத்திலே யாரை சேர்க்கின்றான்? பெற்றோருக்கு பின்னால் சொந்தக்காரர்கள், இனபந்துக்கள், யத்தீங்கள், மிஸ்கீன்கள். இவ்வாறு பட்டியல் போட்டு பார்க்கும் பொழுது குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல யத்தீங்களையும் மிஸ்கீன்களையும் அல்லாஹ் தஆலா இணைத்து சொல்கின்றான். ஏன் காரணம் என்றா, அவர்களை கவனிக்க, அவர்கள் சமுதாயத்திலே கவனிக்கப்படாத ஒரு கூட்டம், அவர்களை கவனிப்பவர்கள் மிகவும் அரிது. எனவே தான் அல்லாஹ் தாலா முக்கியமான சில பண்புகளை சொல்லும் பொழுது, அவனை வணங்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, பெற்றோருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது இவர்களையும் இணைத்து சொல்கின்றான் என்று சொன்னால் அந்த அளவுக்கு இவருடைய விடயத்தை நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை விளங்குகின்றது. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொருத்துல சொல்கின்றான், அதாவது அதாவது மறுமை நாளிலே நல்ல மக்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அவர்களுக்கு மத்தியிலே கேட்டுக்கொண்டு பேசிக்கொண்டு கதைத்துக் கொண்டிருப்பார்களாம். அவர்கள் ஃபீ ஜன்னாத்தின் யத்ஸாஅலூன அனில் முஜ்ரிமீன், பாவிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலகக்கும் ஃபீ சக்கர், சக்கர் என்று செல்லக்கூடிய இந்த நரகத்திலே வந்ததுக்குரிய காரணம் என்னன்னு கேட்பார்களாம். சக்கர் என்று செல்லக்கூடிய படும் பாவியான இந்த நரகத்திலே நீங்கள் இருக்கின்றீர்களே, இதுக்கு வந்ததுக்குரிய காரணம் என்னன்னு கேட்பார்களாம். காலு லம் நகு மினல் முஸல்லீன், இவர்கள் சொல்வார்கள், நாங்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கவில்லை, தொழுகையிலே பொடுபோக்காக இருந்தோம், தொழவில்லை, விட்டு விட்டு தொழுதோம். வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், அது மாத்திரமல்ல, மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய கூட்டத்தில் நாங்கள் இருக்கவில்லை. பாருங்கள், அல்லாஹ் தாலா இவர்கள் சக்கர் என்று செல்லக்கூடிய நரகத்துக்கு போன காரணங்களிலே ஒரு காரணமா என்ன சொல்கின்றான்? உணவளிக்கக்கூடிய பண்பு இவர்கள்ட்டே இருக்கவில்லையாம், அதனால் இவர்கள் சக்கர் என்று செல்லக்கூடிய நரகத்துக்கு போனார்களாம் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா, அதாவது அல் ஹாக்காவிலே சொல்கின்றான், வ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலிஹி, எவருடைய ஏடு மறுமை நாளிலே இடது கரத்திலே கிடைக்கின்றதோ, ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, அவன் சொல்லுவான், எனக்கு இந்த இந்த ஏடு, எனது புத்தகம் எனக்கு கிடைக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமே.
சொல்கின்றான், நாளிலே கிடைக்கின்றதோ, அவன் சொல்லுவான்,
அதை பார்க்கும் பொழுதே கண் கலங்கி அவன் அலற ரெடியாயிருவான், பயப்படுவான், முடிவெடுத்துருவான், நான் நரகவாசிதான் முடிவெடுத்துருவான்.
ரெடியாயிருவான், பயப்படுவான், முடிவெடுத்துருவான், பாசிதான் முடிவெடுத்துருவான், கடுமையா இருப்பான்.
அந்த அளவு கடுமையாக இருப்பான். அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், இவன் அதுக்கு போகக்கூடிய காரணம் என்ன?
சொல்கின்றான், காரணம் என்ன?
வலம் அத்ரி மா ஹிசாபியா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், யா லைத்தஹா கானத்தில் காலியா, அந்த புத்தகம் அந்த ஏடு அப்படியே அழிந்து போயிருந்தால் நல்லா இருக்குமே என்று ஆசைப்படுவான்.
ஆசைப்படுவான்.
மா அக்னா அன்னி மாலியா, நான் சம்பாதித்த எனது சொத்துக்களோ எனது செல்வமோ எனக்கு எந்தொன்றுமே செய்யவில்லையோ செய்யவில்லையே பிரயோஜனம் தரவில்லை என்று கைசெய்யப்படுவான்.
மாலியா,
ஹலக அன்னி சுல்தானியா, நான் பெற்றிருந்த செல்வம் ஆட்சி எனது அதிகாரம் எல்லாம் என்னை நாசத்திலே ஆக்கிவிட்டதே என்று கை செய்யப்படுவான். அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா இந்த மனிதனை பார்த்து சொல்லுவான், ஹுதூஹு ஃபகுல்லு, அவனை பிடியுங்கள், விலங்கிடுங்கள்.
சொல்லுவான்,
சும்மல் ஜஹீம சல்லு, ஜஹீம் என்று சொல்லக்கூடிய நரகத்திலே அவனை போட்டு விடுங்கள். சும்ம ஃபீ சில்சிலத்தின் ஸர்உஹா சப்ஊன ஸிராஅன் ஃபஸ்லுகு, அது மாத்திரமின்றி அவனை எழுபது மூலம் நீளமான சங்கிலினால் கெட்டி அவனை நரகத்திலே போடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஏன் இவ்வளவு பெரிய வேதனை தெரியுமா?
தெரியுமா?
இந்த மனிதனுக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா? இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அலீம், இவன் மகத்தான இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்பவில்லை.
நம்பவில்லை.
வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், இரண்டாவது மிஸ்கீன்களுக்கு உணவு அளிப்பதற்கு தூண்டவில்லையாம், மிஸ்கீன்களுக்கு உணவு அளிப்பதற்கு தூண்டவில்லையாம்.
இரண்டாவது, தூண்டவில்லையா?
அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவனை ஈமான் கொண்டதுக்கு பின்னால ஒரு முஃமினிடத்திலே வரவேண்டிய பண்புகளிலே முக்கியமான ஒரு பண்பாக மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பதை தூண்டாமல் இருப்பதன் காரணமாக சக்கர் என்று செல்லக்கூடிய, அதாவது அவன் நரகத்துக்கு சென்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் சொன்னால், இந்த விடயத்திலே நாங்கள் எந்த அளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பது விளங்குகின்றது.
அதாவது சொன்னால் நாங்கள்
அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்கின்றான், ஃபலைஸ லஹுல் யௌம ஹாஹுனா ஹமீம், இன்றைய நாளிலே இவனுக்கு எந்தவித கூட்டாளியும் கிடையாது. வலா தஆமுன் இல்லா மின் இஸ்லீன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாசிகளுக்கு கொடுக்கிற சாப்பாடு உணவுகளை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றான். எனவே மிஸ்கின்களை கவனிப்பது, யத்தீம்களை கவனிக்கக்கூடிய விஷயத்திலே நாங்கள் இந்த அளவு கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொன்னார்கள், அன வகாஃபிலுல் யத்தீமி கஹாத்தைன், நானும் ஒரு யத்தீமை பொறுப்பெடுத்து நல்ல முறை நடத்துவது எப்படி தெரியுமா, மறுமையிலே இவ்வாறு இருப்போம் இருப்போம் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள்? ஒரு தொழுகை பார்த்து சொன்னார்களா? ஒரு ஜக்காத்தை பார்த்து சொன்னார்களா? ஒரு ஹஜ்ஜை பார்த்து சொன்னார்களா? இந்த இன்னும் கடமைகளை பார்த்து இவ்வாறு இருப்போம் சொன்னார்களா? யாரை பார்த்து சொன்னார்கள்?
யத்தீமை பராமரிக்கக்கூடிய மனிதனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு இருப்பேன் என்று இவ்வாறு இருப்பார்கள் என்று சொன்னார்கள் சொன்னால், மறுமை நாளையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யத்தீங்கள் இருக்கக்கூடிய தட்டில் தான் இருப்பார், அவர்களோடு சேர்ந்து இருப்பார்கள், அவர்களை பராமரிக்கக்கூடிய மக்களோடு தான் இருப்பார்கள் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக விளங்குகின்றது.
மனிதனும் சொன்னால் மறுமை நாளையிலே தட்டுதான் இருப்பார், சேர்ந்திருப்பார்கள்,
அது மாத்திரமின்றி இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது அஸ்ஸாஇ அலல் அர்மலா வல் மிஸ்கீன் கல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹ்.
சொன்னார்கள். அதாவது
அதாவது விதவை பெண்ணுடைய விஷயத்திலே முயற்சி எடுக்கக்கூடியவன், விதவை பெண்ணுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடியவனும், வல் மிஸ்கீன் மிஸ்கீன்களுடைய விஷயத்திலே முயற்சி செய்வனும், அவர்களுக்கு நல்ல வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவனும் கல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹ்.
அதாவது கூடியவன், வேண்டும் என்று கூடியவனும்
யாரை போன்று தெரியுமா? அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் புரியக்கூடிய போர் புரியக்கூடிய ஒரு முஜாஹிதை போன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
கூடிய சொன்னார்கள்.
வக்கல் காயிம் அல்லதி லா யஃப்துர், அதாவது அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளிலே சடைவில்லாமல் ஈடுபடக்கூடிய ஒரு வணக்க வதாளியை போன்று, வகசாயிம் அதாவது நோம்பாளியை போன்று, விடாமல் நோன்பு விடக்கூடிய ஒரு நோம்பாளியை போன்று என்று ஹதீஸ் சஹீஹ் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த அளவுக்கு மிஸ்கீன்கள் யத்தீங்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான்.
அதாவது அல்லாஹ்வுடைய போன்று, அதாவது நோம்பாளியை போன்று விடாமல் நோம்பாளியை போன்று
இன்னொரு வசனத்தை பாருங்கள்.
பாருங்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சஹாபாக்கள் நல்லடியாருடைய பண்பை பற்றி சொல்லும் பொழுது, வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வயதீமன் வஅசீரா.
சொல்லும் பொழுது
நல்ல மக்களுடைய பண்பு எவ்வாறு தெரியுமா இருக்கும்?
இருக்கும், உணவளிப்பார்கள், ஆசை இருக்கும், அல்லது
அவர்கள் உணவளிப்பார்கள், அதன் மீது ஆசை இருக்கும், அல்லது அல்லாஹ் தன்னை விரும்ப வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்திலே உணவு மீது ஆசை இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்கள் உணவளிப்பார்கள்.
ஒரு நல்ல உணவளிப்பார்கள்.
யாருக்கு தெரியுமா கொடுப்பார்கள்? மிஸ்கீனன், மிஸ்கீன்களுக்கு கொடுப்பார்கள்.
மிஸ்கீனன் கொடுப்பார்கள், வயத்தீமன் கொடுப்பார்கள்,
வயத்தீமன், யத்தீங்களுக்கு கொடுப்பார்கள். வஅசீரா, சிறை கைதிகளுக்கும் கொடுப்பார்களாம்.
கொடுப்பார்களா?
சிறை கைதிகளையும் அல்லாஹ் விட்டுவிடவில்லை, சிறை கைதிகளுக்கும் நல்லடியார்கள் உணவு கொடுப்பார்களாம்.
அல்லாஹ் விட்டு விடவில்லை,
அதுவும் இஸ்லாத்த ஒரு பகுதி என்பதை இஸ்லாம் காட்டுகின்றது, குர்ஆன் சொல்கின்றது.
சொல்கின்றது.
அவர்கள் சொல்வார்களாம் உணவு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே, இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா, நாங்கள் எமது இறைவனிடத்தில் வரக்கூடிய ஒரு நாளை நாங்கள் பயப்படுகின்றோம்.
வரக்கூடிய
அந்த நாள் மிகவும் நெருக்கடியானது, கஷ்டமான ஒரு நாள், பயங்கரமான நாள் எமக்கு முன்னால் இருக்கின்றது.
நெருக்கடியானது
அந்த நாளில் நாங்கள் தப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இவ்வுலகத்திலே நாங்கள் மிஸ்கின்களுக்கும் யத்தீங்களுக்கும் சிறை கைதிகளுக்கும் உணவளிக்கின்றோம் என்று சொல்வார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார், இன்னா நகா மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா ஃபவகாஹுமுல்லாஹு ஷர்ர தாலிகல் யௌம்.
சொல்வார்கள்.
இவ்வுலகத்திலே அவர்கள் சம்பாதித்த சம்பாத்தியத்தின் மூலமாக அவர்கள் அதிலே விருப்பம் இருந்தும் பிறருடைய நலவை முன்னோ முன் வைத்து செலவழித்ததன் காரணமாக அல்லாஹ் தாலா இவர்களுக்கு என்ன தெரியுமா கூலி கொடுக்கின்றான்?
உலகத்திலே மூலமாக அவர்கள் விருப்பம் இருந்தும் அவருடைய நலவை முன் இருக்கின்றான்.
அந்த நாளுடைய கடுமையான தீங்குகளை விட்டும் இவர்களை அல்லாஹ் காப்பாற்றுகின்றான்.
நாளுடைய கடுமையான இவர்களை அல்லாஹ் காப்பாற்றுகின்றான்.
அது மாத்திரமின்றி வலக்காகும் நல்ரதம் வசுரூரா, அவர்களுக்கு நல்ல பாக்கியங்களையும் சுகண்டிகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றான்.
அது மாத்திரமின்றி அவர்களுக்கு பாக்கியங்களையும் சுகண்டிகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றான்.
ஏன் தெரியுமா இந்த பாக்கியம்?
ஏன் தெரியுமா இந்த பாக்கியம்?
வஜஸாகும் பிமா சபரு, பொறுமையுடன் மனம் விடவில்லை, தான் சம்பாதித்த சொத்தை இன்னொருவனுக்கு கொடுப்பதா என்ற ஒரு போராட்டத்துடன் பொறுமை செய்து அல்லாஹ்க்காக நான் கொடுப்பேன் என்ற அந்த எண்ணத்துடன் செலவழித்தார்களே, அதனால தான் இந்த கூலியை நல்லதால சொல்லிவிட்டு சொன்னான், வஜன்னதம் வஹரீரா, சுவர்க்கத்தை நாங்கள் கூலியா கொடுக்கின்றோம், பட்டாடைகளை கொடுக்கின்றோம்.
சபரு, பொறுமையுடன் விடவில்லை. போராட்டத்துடன் பொறுமை அல்லாஹ்வுக்காக நான் கொடுப்பேன் என்ற செலவழித்தார்கள். அதனால நாடைகளை
அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு சொல்கின்றான், வஇதா ரஅய்த சம்ம ரஅய்த நஈமன் வ முல்கன் கபீரா, நபியே இந்த மிஸ்கின்களுக்கும் யத்தீங்களுக்கும் சிறை கைதிகளுக்கும் உணவளித்தார்களே, அந்த மக்களுடைய காட்சியை மறுமையிலே நீங்கள் பார்க்கும் பொழுது எவ்வாறு தெரியுமா பார்த்துக் கொள்வீர்கள்?
கபீரா, நபியே இந்த மிஸ்கின்களுக்கும் யதீம்களுக்கும் சிறை கைதிகளுக்கும் உணவளித்தார்களே, அந்த மக்களுடைய மறுமையிலே நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள்.
சம்மர ஐத நஈமன் வ முல்கன் கபீரா, அவர்களெல்லாம் இந்த மக்களுக்கு உணவளித்த மக்கள் எல்லாம் மறுமையிலே ஒரு ஆட்சியாளர்களை போன்று பெரும் ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருந்து ஒரு ஆட்சியாளன் எந்த அளவுக்கு சுகண்டியிலே வாழ்வானோ, இன்பங்களிலே அடைவானோ, அந்த மாதிரி ஒரு காட்சியை மறுமையில் இவர்கள் பார்ப்பீர் என்று நபியை பார்த்து சொல்கின்றான் சொன்னால், இந்த பாக்கியம் யாருக்கு தெரியுமா?
கபீரா, மறுமையிலே ஆட்சியாளர்களை பெரும் ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருந்த ஆட்சியாளன் இந்த அளவுக்கு சுகண்டியிலே வாழ்வானோ, இன்பங்களை அடைவானோ, மாதிரி ஒரு காட்சியை மறுமையிலே பார்ப்பீர் யாருக்கு தெரியுமா?
மிஸ்கிங்களுடைய விஷயத்துல, எத்தீங்களுடைய விஷயத்துல, சொந்தக்காரருடைய விஷயத்துல, சிறை கைதியுடைய விஷயத்துல கவனம் செலுத்தக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவு பாக்கியம் கொடுக்கின்றான் என்றால், எமது தீன் இஸ்லாம் எவ்வளவு விரிந்த மார்க்கமாக இருக்கின்றது.
எங்களுடைய சொந்தக்காரருடைய சிறை கவனம் செலுத்தக்கூடிய மக்கள் இந்த அளவு எவ்வளவு விரிந்த மார்க்கமாக வெறுமனே சொல்லிவிட்டு கவனிக்காத ஒரு மார்க்கம் இல்லை.
வெறுமனே அமளிபாத்தை மாத்திரம் சொல்லிவிட்டு சமூகத்தை கவனிக்காத ஒரு மார்க்கம் இல்லை. எமது மார்க்கம் முழு விடயத்தையும் சிறை கைதி உட்பட, மிஸ்கின்கள் உட்பட, எத்தீங்கள் உட்பட அனைவருடைய பங்கையும் உள்ளடக்கிய ஒரு மார்க்கம் தான் தீன் இஸ்லாம்.
மார்க்கம் முழு விடயத்தையும் உட்பட உட்பட அனைவருடைய உள்ளடக்கிய
எனவே இப்படிப்பட்ட ஒரு மார் புனிதமான ஒரு மார்க்கத்தில இருந்து இது போன்ற விடயங்களை எமது வாழ்க்கையிலே செயல்படுத்தி நல்ல அடியார்களாக வாழ்ந்து அல்லாஹ்விடத்திலே அந்த பெரும் ஆட்சியான அந்த சொர்க்கத்திலே நைமை இந்த அந்தஸ்துக்களை இன்பங்களை அடைந்து நல்ல சொர்க்கத்தை பெற்று மறுமையிலே நரகத்தை விட்டும் பாதுகாப்பற்று நல்லடியார்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் ஆக்கி வருவானாக.
எனவே ஒரு மார்க்கம், புனிதமான ஒரு மார்க்கத்திலிருந்து போன்ற விடயங்களை வாழ்க்கையிலே செயல்படுத்தி வாழ்ந்து அல்லாஹ்விடத்திலே அந்த பெரும் ஆட்சியான அந்த சுவர்க்கத்திலே அந்தஸ்துகளை இன்பங்களை அடைந்து நல்ல சுவர்க்கத்தை பெற்று மறுமையிலே நரகத்தை விட்டு பாதுகாப்பு
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.